கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலன் பவுல் பிலிப்பியருக்கு நிரூபம் எழுதும் பொழுது 4வது அதிகாரம் அதனுடைய 19வது வார்த்தையில் இப்படி சொல்லுகிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் பார்க்கும் பொழுது, அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எனக்கு இல்லை, நான் குறைவுபட்டிருக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லுகிறது தான் அவர்கள் காண முடிகிறது. ஆனால் இங்கே சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மகிமையினால குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி மாற்றுவார் என்று. குறைவு என்று சொல்லும் பொழுது வியாதி, உடம்பில் வியாதி இருந்தால் அது நமக்கு ஒரு குறைவு. வீட்டில் பண கஷ்டம் இருந்தால் அது ஒரு குறைவு. பிள்ளைகளுக்கு திருமணம் இல்லாமல் இருந்தால் அதுவும் குறைவாக தான் பேசுவார். திருமணமான பிள்ளைகளுக்கு ஒரு குழந்தை கிடைக்கலன்னா அதையும் குறைவாக பேசுவார்கள். அப்படி குறைவு என்று சொல்லும் பொழுது மனிதனுடைய வாழ்க்கையில் சரிவர அவனுக்கு ஒரு காரியம் செய்ய முடியலைன்னா அது அவர்களுடைய வாழ்க்கையிலே குறைவாக இருக்கிறது. ஆனால் நாம் புதிய ஏற்பாட்டின் புத்தகத்திலே பார்க்கும் பொழுது அவர் முதல் அற்புதம் செய்ததே குறைவை அவர் நிறைவாக்கினார். ஏன்னு சொன்னால் கல்யாண வீட்டில் அங்கே திராட்சரசம் குறைவுபட்டது. அப்போ அவர் இந்த பூமியிலே வந்து செய்த அடையாளத்திலையும் அற்புதத்திலையும் முதல் அற்புதம் என்று சொல்லுகிறது, கானா ஊரில் கல்யாண வீட்டில் அந்த பச்சை தண்ணியை திராட்சரசமாக்கி அந்த கல்யாண வீட்டில் வந்த குறைவை மாற்றி கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகம் அகில சகலதும் ஆண்டவருடைய இருக்கிறது. அவர் மகிமை பொருந்தவனாக இருக்கிறார். அவரிடத்தில் குறைவென்று சொல்லுகிறது ஒன்றுமே இல்லை. அதனால் என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் இன்றைக்கு எதில் குறைவுபட்டிருக்கிறீர்கள்? சந்தோஷத்தில் குறைவுபட்டிருக்கிறீர்களா? சமாதானத்தில் குறைவுபட்டிருக்கிறீர்களா? அந்தஸ்தில் குறைவுபட்டிருக்கிறீர்களா? அதே மாதிரி தான் இந்த உடம்புல வியாதியினால் குறைவோடு இருக்கிறீர்களா? பிள்ளை இல்லை என்ற குறைவோடு இருக்கிறார்களா? என்னவானாலும் முதல் அற்புதம் அவர் செய்தது குறைவுகளை நிறைவாக்கினார். அதே போல கிறிஸ்துவை விசுவசித்து வந்திருக்கிற உங்களுக்கு, ஆண்டவரை விசுவசித்து கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவை மாற்ற கர்த்தர் வல்லமையுள்ள தெய்வம் என்று முதலாவதாக நீங்கள் விசுவசிக்க வேண்டும். இப்போ நாம் ஒரு அற்புதத்துக்காக விசுவசித்து ஜெபிக்கும்போது முதலாவதாக நாம் சரி பண்ண வேண்டியது சரி பண்ண வேண்டும். நமக்கு தெரியும், கானா ஊரில் கல்யாண வீட்டில் அவர் முதல்ல ஓடி போய் தண்ணியை எடுத்து அவர் திராட்சரசம் ஆக்கல்ல. அவர் என்ன செய்தார்? அங்கே இருந்த கற்சாடிகளை நிரப்ப செய்தார். அந்த ஒழிந்திருந்த கற்சாடிகள் நிரப்பின பிறகுதானே அவர் அந்த குறைவை நிறைவாக்கி கொடுக்கிறார். அதே போல் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற அந்த பரிசுத்தாவியானவருடைய அந்த பிரசன்னம் குறைபட்டுனா முதல்ல அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் கர்த்தருமாக நாம் நிறைவு பெற வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் பல பல நேரங்களில் நாம் நினைக்கிறதுண்டு, நான் இவ்வளவும் ஜெபித்து பார்த்தேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் கிடைக்கல. எத்தனை யாருக்கும் யாருக்கெல்லாமோ அற்புதம் கிடைக்கிறது, ஆனால் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்துகிறவர்கள் தான் அநேகர். ஏன் கிடைக்கல அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்குது, எனக்கு கிடைக்கல அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்களோட வாழ்க்கையில குறைவு நிறைவேறுமானால் நீங்களும் கர்த்தருமாயிட்டுள்ள அந்த ஒரு இடைவெளியை நீங்கள் குறைக்க வேண்டும். அந்த கற்பாத்திரங்கள் சீடர்கள் தண்ணீரால் நிரப்பினது போல நம்முடைய சின்ன இருதயத்தை சுற்றி உள்ளதாக மாற்றி அதை ஆண்டவருடைய பிரசன்னத்தினால் நிரப்பணும். அதுக்கு பிறகு ஆண்டவர் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குவார். அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த நாட்களில் வசனத்தை அறிந்து வசனத்தை கீழ்ப்படிந்து ஜீவிக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பன், இந்த நேரத்திலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகள் யாராவது ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் என்ன குறை இருக்கிறது என்று சொல்லி அன்று உம்முடைய சமூகத்தில் முறையிடுறவர்களாக இருந்தார், அருமை பிதாவே, ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்ய வேண்டியது, சீடர்கள் ஆண்டவரே கற்பாத்திரத்திலே ஆண்டவரே தண்ணீர் நிறைத்தது போல இவருடைய வாழ்க்கையில் இவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை ஆவியானவர் உணர்த்தி அவர்களை குறைவுகளை நிறைவாக்கி ஆண்டவர் இந்த பூமியிலே ஜெயமாய் வாழ கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில்தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.